இந்த சினிமாவை ஆளப்போவது டிஐயும் சிஜியும் வர்ச்சுவல் ஸ்டுடியோஸும் ஏஐயும் தான் இந்த சினிமாவை ஆளப்போகுது. இது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நீங்கள் 0 0 வெளியே இருக்குது. இது வந்து வெளியே தெரியாத மரமாக வேறாக இன்றைக்கி கீழே இறங்கியிருக்கு. இப்போ இதுவுமே இது வளரப்போகுது. இது வளர்ந்து அது சின்ன செடியாகி மரமாகி மிகப்பெரிய ஆலமரமாக வளரப்போகிறது. அந்த பலத்தை நீங்கள் உணர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த உதாரணத்தை நான் சொன்னேன். அடுத்த 25 வருஷத்தில் யார் இருக்காங்க யார் இல்லை யாருமே தேவையில்லை.
மற்றவர்கள் மனதில் நம்பிக்கை என்ற விதையை நீங்கள் விதைக்கும் போது தலைமை பொறுப்பு உங்களை தானாக தேடி வரும் என்பது போல ஆலமர நிழல் தேடி அனைவருக்கும் காலை மாலை என்றில்லாமல் கவலையோடு வருபவர்களுக்கும் வேலையின்றி நிற்போரும் தன்னை வியர்வை துளிகளால் சிந்துபோரும் தந்தை போல் வந்து அமர்வோரும் இவரிடத்தில் கிட்டத்தட்ட 9 வருடங்கள் FEFSI பயணம் அமைப்பே இன்பமென நிற்கும் திரு RK Selvamani sir அவர்களை பேச அழைக்கிறோம்.
இன்று புதியதாக உருவாகி தன்னை திரைக்கு மட்டும் இல்லாமல் மேடையிலும் முதன்முறையாக கொண்டு வந்திருக்கின்ற திவாவின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், முத்து, கிளமண்ட் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையாக வந்து ரவிக்குமார் சொன்ன மாதிரி சினிமாவே ஒரு கனவுலகம்தான். ஆனால் அந்த கனவை வந்து நினைவாக்கிறதுக்கு பல்வேறு சிரமங்களை வந்து நம்ம பட வேண்டியிருக்கு. அஷா ரொம்ப தெளிவாக சொன்னார், வந்து ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுங்கிற பேரில் இல்லை தந்திர காட்சிகள்ங்கிற பேரில் நம்ம கனவை எப்படியெல்லாம் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அந்த ஃப்ரேம்குள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணோமோ அதை இன்றைக்கி வந்து சயின்ஸ் மிக தெளிவாக மிக அக்யூரேட்டாக அதை கொண்டு வர்றதுக்கு வழிவகை பண்ணியிருக்கு. அதுதான் இன்றைக்கி விஎஃப்எக்ஸோட மிகப்பெரிய ஒரு வெற்றி இல்லை தோற்றம். நான் ஒரு படம் ட்ரை பண்ணேன், வந்து அசுரன் ஒரு படம் ட்ரை பண்ணேன். அப்போ பேக் ப்ரொஜெக்ஷனு, கிளாஸ் வச்சு, மாஸ்க்கு வச்சு, சின்ன சின்ன மினியேச்சர்ஸ் வச்சு நிறைய ட்ரை பண்ணோம். அப்போ அதுக்கு நிறைய உடல் உழைப்பு, பணம், அப்புறம் நிறைய தவறுகள், அது சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் அதில் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு 30-40% தான் நாங்கள் நினச்சதில் ரீச் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம 100% நினச்சா 100% அதை கொண்டு வரக்கூடிய மிக பிரம்மாண்டமான, மிக தெளிவான, மிக அக்யூரேட்டான ஒரு சயின்ஸை வந்து தமிழ் சினிமாவுக்கு இல்லை உலக சினிமாவுக்கு இன்றைக்கி விஞ்ஞானம் வழங்கியிருக்கு. அதுதான் இந்த விஎஃப்எக்ஸ்.
நீங்கள் ஒரு சினிமாவை பிரித்து பார்த்தீங்கன்னா, சினிமாவை வந்து ஒரு 100 வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வெளியே மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தது வந்து 1925ன்னு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சினிமா வந்தது, இல்லை அப்படி வந்துட்டு இருந்தது. 25லேருந்து 1950 வரைக்கும் ஒரு 25 வருஷம் சினிமா ஒரு சமூகத்தோட கண்ட்ரோலில் இருந்தது. கொஞ்சம் பேர் அப்படி இப்படி இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு சமூகம் அந்த கலையை மொத்தமாக தன்னோட கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் 50லேருந்து 75 வருஷம், 75 வரைக்கும் ஒரு 25 வருஷம். அந்த 25 வருஷம் சினிமாவை ரூல் பண்ணது வந்து ஸ்டுடியோ ஓனர்ஸ். யார் ஸ்டுடியோ வச்சுருக்காங்களோ அவங்க தான். விஜயவாகினியோ இல்லை ஏவிஎம்மோ இல்லை பிரசாதோ இல்லை யாரோ, இந்தியா முழுக்க யாரெல்லாம் ஸ்டுடியோ வச்சுருந்தாங்களோ அவங்க தான் வந்து அந்த சினிமாவை வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா 75லேருந்து 2000 வரைக்கும் சினிமா வந்து டெக்னீஷியன்ஸோட கண்ட்ரோல் வந்தது. அது வந்து டைரக்டரோ கேமராமேனோ அவங்களாம் வெளியே தெரிய ஆரம்பித்தது 75க்கு அப்புறம் தான். பாரதி ராஜா சார், பாலச்சந்தர், ஸ்ரீதர், ஸ்ரீராம் போன்ற டெக்னீஷியன்ஸோ இல்லை வந்து டைரக்டரோ வெளியே தெரிய ஆரம்பித்தாங்க. அப்புறம் மொத்தமாக அவங்களே ரூல் பண்ண ஆரம்பித்தாங்க. யார் ப்ரொடியூசர் யார் ஆர்டிஸ்ட்லாம் இல்லாமல் இளையராஜா சார் பேர் போட்டால் அந்த படத்தை சேல் பண்ண முடியும், பாரதி ராஜாங்கிற ஒரு பேர் போட்டால் அந்த படத்தை வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை 75லேருந்து 2000 வரைக்கும் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருந்தது. அவங்க தான் அதை ஆளுமை பண்ணிட்டு இருந்தாங்க. 2000லேருந்து 2025 வரைக்கும் இவங்களோடலாம் முடிஞ்சு நடிகர்களோட கண்ட்ரோல் வர ஆரம்பிச்சது. அது யார், ரஜினி சாரா, கமல் சாரா, அஜித்தா, விஜயா, இவங்களோட நேம் இருந்தால் போதும். அது கூட யார் இருக்காங்களா யாரும் கவலைப்படுறதில்ல. அந்த நேம் இருந்தால் அந்த படம் செல் பண்ண முடியும், அதை வந்து கொண்டு வர முடியும்னு இந்த ஒரு 25 வருஷம் வந்து நடிகர்களோட கண்ட்ரோல் இருந்தது. இப்போ 2025லேருந்து 2050 வரைக்கும் இந்த சினிமாவை ஆளப்போவது டிஐயும் சிஜியும் வர்ச்சுவல் ஸ்டுடியோஸும் ஏஐயும் தான் இந்த சினிமாவை ஆளப்போகுது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நீங்கள் 0 0 வெளியே இருக்குது. இது வந்து வெளியே தெரியாத மரமாக வேறாக இன்னைக்கு கீழே இறங்கியிருக்கு. இப்போ இதுவுமே இது வளரப்போகுது. இது வளர்ந்து அது சின்ன செடியாகி மரமாகி மிகப்பெரிய ஆலமரமாக வளரப்போகிறது. அந்த பலத்தை நீங்கள் உணர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த உதாரணத்தை நான் சொன்னேன். அடுத்த 25 வருஷத்தில் யார் இருக்காங்க யார் இல்லை யாருமே தேவையில்லை, அவங்களே இவங்க உருவாக்கிட முடியும், அவங்களே கிரியேட் பண்ணுவோம். அவங்க குரலா, அந்த நடிப்பா, அந்த முகமா, அந்த காலா, கையா, வானமா, விண்வெளியா, இல்லை கடலா, எதையும் யாரும் இல்லாமல் உருவாக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் இன்னைக்கு வந்திருக்கு. ஒன்றே ஒன்று தேவை, ஒரு கனவு தேவை. அந்த கனவை நனவாக்கக்கூடிய திறமை இன்னைக்கு வந்துடுச்சு. அப்போது இதுக்கு முதல் ஸ்டெப்பாக நீங்கள் வந்து உருவாகிருக்கீங்க. இது மிகப்பெரிய ஒரு விதை. இந்த விதையை மரமாக்க வேண்டியது உங்களோட கையில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னைக்கு இருக்குது. என்னென்னா, என் திறமை என்னோட இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த திறமை வளரவே வளராது.
உங்கள் திறமையை நீங்கள் எல்லாரும் கொடுத்த உடனே அடுத்த திறமையை நீங்கள் தேட வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வந்துடும். அப்போது உலக சினிமாவை, உலக தொழில்நுட்பத்தை நீங்கள் தமிழ் சினிமாவை கொண்டு வந்துட முடியும். நம்ம ஸ்டுடியோவிலேயே இது இருக்கணும், வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம யாருமே வளர முடியாது. என்ன தொழில்நுட்பம் வருதோ அது உங்கள் மெம்பருக்கு எல்லாருக்கும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிடணும். உங்கள் எல்லார் மெம்பர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்காங்க. அவங்களெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை வந்து உலகத்தில் என்னென்னலாம் தொழில்நுட்பம் வருதோ அவங்கள எல்லாரும் எஜுகேட் பண்ண பண்ண கற்றுக் கொடுக்கும்போது நாமளும் கற்றுக்குறோம். அவங்க மட்டும் கற்றுக்கல, நாமளும் கற்றுக்குறோம். அதை வந்து தீவா வந்து நீங்கள் வந்து முறைப்படி பண்ணி உறுப்பினர்கள் நீங்கள் வந்து எந்த விதமான இந்த சங்கம் வந்து மற்ற சங்கம் மாதிரி இல்லை. இந்த சங்கம் வந்து டெக்னீஷியன், ஓனர், தொழில்நுட்ப கலைஞர் எல்லாமே ஒன்றா வந்துடுறாங்க. அப்போ உங்களுக்குள்ள எந்த விதமான மன சச்சரவும் இல்லாமல் இதை எல்லாரும் சேர்த்து வளர்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் நீங்களும் பலனடைவீங்க, தமிழ் சினிமாவும் பலனடையும். அதுக்காக தான் நான் வந்து இதை உங்களுக்கு முதல்ல வேறு வேறு மாதிரி தான் இவங்க வந்தாங்க. வரும்போது கலரிஸ்டாக ஒருத்தர் வந்தாங்க, டிஏ ஒருத்தர் வந்தாங்க. நான் ஒரு சின்ன ஒரு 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 சின்ன ஐடியா தான் கொடுத்தேன். நீங்கள் இது மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வந்தீங்கன்னா சரியாக வராது. அப்போ உங்கள் இதையெல்லாம் சேர்த்து ஒரே அமைப்பாக நீங்கள் உள்ளே வரணும்னு சொன்னோம். அப்போது ஒரே அமைப்பாக உள்ளே வரும்போது ஒவ்வொரு பிரச்சனைகளும் வரும். ஒரே அமைப்பாக இருந்தால் பிரச்சனை இருக்காது. ஒரே நாடு ஒரே மொழி பிரச்சனை இருக்காது. இப்போ இந்தியாவில் பல்வேறு மொழி பேசுகிற தேசிய இனமாக பல்வேறு தேசிய இனங்களோட ஒரு தொகுப்பாக இந்தியா இருக்கிறதால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது இந்தியாங்கிற ஒரு நாடு வலிமை மிக்க நாடாக உலகத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி உங்களுக்குள்ளே வந்து கலரிஸ்ட்டு, டிஏஇ, விர்ச்சுவல் ஸ்டுடியோ இது மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது. அவங்களாம் நீங்கள் ஒன்றோட ஒன்று லிங்க் ஆகிருக்கு. இந்த லிங்கை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்றாகும் போது உங்களோட வளர்ச்சி தமிழ் சினிமாவோட மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்களுக்கு நாங்கள் கொடுத்த ஒரு கமிட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஏறக்குறைய நிறைவேற்றிருக்கீங்க. நீங்கள் எங்கிட்ட வரும்போது நாங்கள் சொன்னோம், நீங்கள் ஒரு 3 வருஷம் சரியாக உங்கள் யூனியனை வந்து நடத்தி ரன் பண்ணீங்கன்னா உங்களை வந்து ஃபெப்சியில் வந்து ரெகக்னைஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் நாங்கள் சொன்னோம். ஏறக்குறைய 2வது வருஷம் கழிஞ்சு 3வது வருஷத்துக்கும் நீங்கள் சிறப்பாக வந்து சேர்ந்துருக்கீங்க. நாங்கள் நிச்சயமாக எங்கள் ஃபெப்சியில் வந்து எல்லாரோடும் பேசி ஏறக்குறைய 2 சங்கம் தான் வந்து அப்ரூவ் பண்ணணும். ஒன்று வந்து ஒளிப்பதிவாளர் சங்கம், ஒன்று வந்து எடிட்டர்ஸ் யூனியன். இவங்க தான் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணணும். அவங்க எல்லாரோடும் பேசி யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் கொண்டு வந்து உங்களை நம்ம ஃபெப்சியில் ரெகக்னைஸ் பண்ணுறோன்றதுக்கு நிச்சயமாக பண்ண முடியுங்கிற உறுதியை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன்.